இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபது முடிய. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். அவர் கலிலேய கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார். மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார். அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாள்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டு விட்டார். இப்பொழுது அவர் சிறையில் இருக்கிறார். எதற்காக? ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்ததற்காக, தவறை சுட்டி காண்பித்ததற்காக அவரை அரசு அதிகாரம் சிறையில் அடைத்திருக்கிறது. அரசினுடைய இந்த அடக்குமுறையை பார்த்து மக்களெல்லாம் இது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று பயப்படக்கூடிய ஒரு நிலையிலே ஆண்டவர் இயேசு துணிச்சலாக நற்செய்தியை அறிவிக்கிறார். அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியிலே தன்னோடு கூட மக்களும் இணைந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே சீடர்களை அழைக்கிறார்.
அப்படி அழைக்கிற பொழுது முதலாவதாக கலிலேய கடலோரமாய் சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் பார்க்கிறார். மீனவர்களான அவர்களை ஆண்டவர் இயேசு முதலாவதாக அழைக்கிறார். எதற்காக? நற்செய்தியை அறிவிப்பதற்காக. ஆண்டவர் இயேசுவை போல நற்செய்தி அறிவிப்பதற்காக. இதோ நற்செய்தியை அறிவித்ததற்காக திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது ஆண்டவர் இயேசு மனம் மாறுங்கள் என்று சொல்லி நற்செய்தியை அறி அறிவிக்கிறார். அவரை தொடர்ந்து இதுபோல சீடர்கள் இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே சீடர்களை அழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது விவிலிய காலம் தொடங்கி இன்று வரை மிகச் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இன்றும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லக்கூடிய ஆர்வமிக்க மக்கள் மனமுவந்து அந்த பணியை செய்வதை நாம் பார்க்கிறோம். குருவானவர்கள், அருள் சகோதரிகள் என்று மட்டுமல்லாமல் பொது நிலையினரும் இன்று விவிலியத்தை எடுத்துக்கொண்டு நற்செய்தி அறிவிப்பதை பார்க்கிறோம். திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பு என்பது இருக்கிறது. ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் ஒவ்வொருவரும் அறிவிக்க வேண்டும். இது ஏதோ திருச்சபையிலே குருக்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் மட்டும் உரிய பணி அல்ல, மாறாக எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பணி. நாம் இந்த நற்செய்தியை எப்படி எங்கே அறிவிப்பது? அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சிறு சிறு செயல்களிலே ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். சிறு சிறு உதவிகள் செய்வதன் வழியாக நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது ஒரு வயது முதிர்ந்தவரோ அல்லது ஒரு நோயாளரோ ஒரு உடல் ஊனமுற்ற மாற்று திறனாளியோ வருகிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் உடனடியாக மனமுவந்து இடம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அங்கே ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. அதே போல யாராவது ஒருவர் நம்மிடத்திலே பாதையை தேடி அந்த உதவி கேட்கிறார் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறோமே, அங்கே ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இதோ கடவுள் உங்களுக்கென்று ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நீங்கள் பணிவிடை செய்கிறீர்களே, உங்களுடைய மகிழ்ச்சியை பாராமல் அவர்களுக்காய் உங்களை அர்ப்பணிக்கிறீர்களே, அங்கே ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இப்படியாக நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நிலையிலே சிறு சிறு காரியங்களின் வழியாக ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இப்படியாக நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்பதால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும்? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் நூறு மடங்கான அருள் ஆசீர்வாதங்களை அவருடைய பணியை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுப்பார். இதோ நற்செய்தி அறிவிக்கிற பொழுது நமக்கு சவால்கள் உண்டு. இதோ திருமுழுக்கு யோவான் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறையப்பட இருக்கிறார். இவைகளெல்லாம் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே இயல்பான ஒன்றுதான். நாம் நல்லது செய்கிற பொழுது, நம்முடைய குடும்பத்திற்காக நாம் தாழ்நிலைக்கு இறங்கி வந்து உதவி செய்கிற பொழுது நம்மை குறித்து ஒரு சில வேளைகளிலே தவறாக பேசக்கூடும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று. எனவே சோர்ந்து போய்விடாமல் ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிப்போம். இந்த சவால்களுக்கு மத்தியிலே நாம் துணிவோடு அறிவிப்போம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள். அந்த நற்செய்தியை அறிவிக்க உங்களே நீங்கள் அர்ப்பணியுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், நம் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய சீடராயிருந்து நற்செய்தியை இந்நேரம் வரை அறிவித்து வருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம்முடைய அருள் கருவிகளாய் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவரே, நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம். உடல் மன நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்றே நீர் விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளில் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் வீண் போகாதபடியாக, அவருடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக இன்றே நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இன்னும் சிறப்பாக எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. அன்று எம்மாவு சீடர்களோடு நீர் பயணித்தது போல, அவர்களோடு உடன் நடந்தது போல எங்களோடு வாரும். எங்கள் வீட்டில் தங்கும். சக்கையனுடைய வீட்டை ஆசிர்வதித்தது போல எங்கள் வீட்டை ஆசிர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்காய் வேதனையோடு கண்ணீரோடு கவலையோடு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பெற்றோரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பெற்றோருடைய விருப்பங்கள் எல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேறுவதாக. இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருப்பதாக. படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உம்முடைய ஞானத்தினால் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.